Vetri Sivaவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியலில் முக்கியமான ஒரு விதியை தான் பார்க்குறோம். நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதி. அதான் என்னென்னா, ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு அப்படிங்கிறது தான் இந்த விதி. இதற்கான ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா F1 equal to minus F2 அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறவை இப்போ மேலே பறக்கணும்னா அதோட இறகால காற்றை கீழ் நோக்கி தள்ளுது, அப்போ எதிராக செல்கிறது. நீச்சல் வீரர் முன்னாடி போகணுன்னா நீரை பின்னோக்கி தள்ளுதல். துப்பாக்கி சுடுகின்ற பொழுது குண்டு எந்த அளவுக்கு முன்னோக்கி செல்கிறதோ அதே போலவே அந்த துப்பாக்கி முனை நம்ம சொல்கிற பின்னோக்கி தள்ளும். ராக்கெட் மேலே போகிற அளவுக்கு அதே அளவுக்கு எரிபொருள் அந்த இதை கீழே தள்ளும். ஒரு படகிலிருந்து நம்ம கரைக்கு குதிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எந்த அளவுக்கு முன்னேறி செல்லணுமோ அந்த அளவுக்கு படகு பின்னோக்கி செல்லும். உயரம் தாண்டுதலுக்கு அதே இடத்திலிருந்து தாண்ட முடியாது, நம்ம பின்னோக்கி வந்து தான் கொஞ்சம் அதிக உயரத்தை தாண்ட முடியும். இது எல்லாமே நியூட்டனின் முக்கியமான மூன்றாம் இயக்க விதிகள் என்று சொல்லப்படுகிறது. Vetri Siva channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.